தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். வெளி மாவட்டங்களான ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். சுமார் இரண்டு கிலோமீட்டர் வரிசையில் நின்று ஐந்து மணி நேரமாக காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். ராஜகோபுரம், அம்மணி அம்மன் கோபுர நுழைவாயில்கள் வழியே சென்று அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனை தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயக்குமார் இணைகிறார். வணக்கம் ஜெயக்குமார், இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. நிச்சயமாக உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் இன்று அதிகாலை முதல் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நீண்ட வரிசையில் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு ஆகம விதிப்படி கோவில் நடை திறக்கப்பட்டு உண்ணாமலை அம்மனுடனாகிய அண்ணாமலையாருக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அதிகாலை முதல் பக்தர்கள் கிழக்கு திசையில் அமைந்துள்ள ராஜகோபுரம் நுழைவாயில் வழியாகவும் அம்மணியம்மன் கோபுர நுழைவாயில் வழியாகவும் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஐந்து மணி நேரத்திற்கு பிறகு அண்ணாமலையாருடனாகிய உண்ணாமலை அம்மனை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியே செல்கின்றனர். வழக்கமாக அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சனி மற்றும் ஞாயிறு மட்டுமல்லாமல் விடுமுறை தினங்களிலும் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் அதிக அளவில் வருகை புரிவதால் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட மாநில பக்தர்களும் அதிக அளவில் வருகை புரிந்ததால் கூட்டம் அதிகரித்துள்ளது. இன்று அதிகாலை முதல் அதிகாலையிலிருந்து கை குழந்தைகளுடனும் பெண்கள், முதியவர்கள் என அனைவரும் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் ஐந்து மணி நேரத்துக்கு பிறகு அண்ணாமலையாரை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியே செல்கின்றனர். மாலதி.
விஜயகுமார், தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.